ஹாய் நண்பர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். நான் இப்போ இருக்கிற இடம் வந்து King's Cross St Pancras. உங்களுக்கு பார்த்தா விளங்கும், one of the big station in London. அதாவது மிக பிரம்மாண்டமான ரயில்வே ஸ்டேஷன்களில் ஒன்றுதான் இந்த King's Cross St Pancras என்று சொல்றது. விசேஷமாக இந்த இடத்துல இருக்கக்கூடிய இந்த யூனிக்கான ஹோட்டல் ஒன்று இருக்குது, St Pancras Hotel. அந்த ஹோட்டலையும் அதுக்குள்ளே இருக்கிற ஒரு அமேசிங்கான ஒரு ஸ்டேர்ஸ், அதையும் கண்டிப்பாக இந்த வீடியோவில் பார்க்க போறீங்க. எனவே வீடியோ முழுமையாக பாருங்க. கொஞ்சம் இந்த ரயில்வே ஸ்டேஷன் உள்ளுக்கும் பார்த்தா கொஞ்சம் யூனிக்கான அந்த 19th சென்ச்சுரியுடைய ஃபீல் உங்களுக்கு கிடைக்கும். அதையும் பார்த்துட்டு அப்படியே ஹோட்டல் உள்ளுக்கும் போய் அந்த ரெட் ஸ்டேர்ஸுடைய எக்ஸ்பீரியன்ஸ் எடுப்போம். அதுக்கு முந்தி ஒரு ஸ்ட்ரீட் ஆர்டிஸ்ட் ஒருத்தர் ட்ரம்ஸ் வாசிக்கிறாரு, அதை கொஞ்சம் பாருங்க.
இந்த King's Cross St Pancras station 1852களில் கட்டப்பட்ட விக்டோரியன் காலத்தின் ஒரு பொக்கிஷமாக பாதுகாக்கப்பட்டு வருகிறது. அதே நேரம் ஹாரி பாட்டர் படத்தினுடைய Platform 9¾ படப்பிடிப்பால் உலக பிரசித்தி பெற்ற ஒரு ஸ்டேஷனாக மாறிவிட்டது. முதலாவதாக இந்த கிங்ஸ் கிராஸுடைய பழமையான இந்த கட்டிடத்தை நீங்க பார்த்தீங்க. இப்ப நாங்க இந்த 200 வருடம் பழமை வாய்ந்த இந்த ரயில்வே ஸ்டேஷனுடைய நவீனமயமாக்கலை பார்த்துவிட்டு அதுக்கு பிறகு ஹாரி பாட்டர் மூவில வரக்கூடிய Platform 9¾ என்று சொல்லக்கூடிய அந்த காட்சிப்படுத்தப்பட்ட இடத்தையும் கொஞ்சம் பார்த்துவிட்டு அதற்கு பிறகு St Pancras என்று சொல்லக்கூடிய லக்ஸரி ஹோட்டலை இறுதியாக பார்க்கலாம்.
இதுதான் ஹாரி பாட்டர் மூவியில் வரக்கூடிய platform 9 3/4. இதில் ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு எவ்வளோ ஒரு பெரிய க்ரௌட்னு பாருங்கள். ஆக்சுவலி அந்த ஃபிலிமில் வரக்கூடியது பிளாட்ஃபார்ம் 9க்கும் 10க்கும் இடையில அந்த ஹொக்வார்ட் எக்ஸ்பிரஸ்ன்னு சொல்லக்கூடிய ட்ரெயின் வருவதாக தான் எடுத்திருக்கிறாங்க. அது உண்மையிலேயே கிங்ஸ் கிராஸில் இருக்கக்கூடிய பிளாட்ஃபார்ம் 4க்கும் 5க்கும் இடையில இருக்கக்கூடியதாக தான் அது எடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் படத்தில் அது பிளாட்ஃபார்ம் பிட்வீன் 9 and 10 அப்படின்னு சொல்லி தான் platform 9 3/4 என்று சொல்லக்கூடிய அந்த காட்சியை எடுத்திருக்கிறாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஹாரி பாட்டர் மூவியுடைய ஞாபகார்த்தமாக சில கிஃப்ட் பொருட்கள், ஞாபகார்த்த பொருட்கள் அவங்களுக்கு வாங்கக்கூடியதாக இருக்கும். இது ஒரு ரீட்டைல் ஷாப் ஒன்று, சின்ன ஒரு கிஃப்ட் ஷாப் ஒன்று மாதிரி Harry Potter retail shop on platform 9 3/4. Okay, now you can see properly the Harry Potter's baggage. இது மெயின் ரயில்வே, இது அண்டர் கிரவுண்டுக்குரிய செக்ஷன், இது இன்டர்நேஷ்னல். அப்படி இது இந்த கிங்ஸ் கிராஸுடைய ஸ்டேஷன் தான் மூணாக பிரிந்து இப்படி பிரம்மாண்டமான ஒரு செட்டப்ல இருக்கு பாருங்க. பாருங்க, இன்னொரு அழகு பொலிவோட கிங்ஸ் கிராஸுடைய ஸ்டேஷனை, 200 வருடம் பழமையான ஸ்டேஷனை அதனை புதிய வடிவில் இந்த பக்கமாக சமைத்திருக்கிறார்கள். அங்கால பக்கம் பழமை வாய்ந்த அந்த கட்டிடத்தை பாதுகாப்பதோடு இந்த பக்கம் விஸ்தீரப்படுத்தி ஒரு நவீன முறையில் அதை அமைத்திருக்கிறார்கள். அதே நேரம் பாருங்க, சென்ட் பங்க்ராஸ் ரெனசன்ஸ் ஹோட்டலோட இந்த பக்கம் இருக்கக்கூடியதுதான் சென்ட் பங்க்ராஸ் இன்டர்நேஷனல் சொல்லக்கூடிய இன்டர்நேஷனல் ட்ரெயின்ஸ் எடுக்கக்கூடிய ரயில்வே ஸ்டேஷன். இந்த ரயில்வே ஸ்டேஷன் கட்டிடமும் உலக பிரசித்தி பெற்றதாக இருக்கிறது. நண்பர்களை பாருங்க, என்ன ஒரு அழகான ஆடம்பரமான ஒரு hotel, Saint Pancras Renaissance hotel. இந்த ஹோட்டல் 1863 கால பகுதிகளில் தான் கட்டப்பட்டிருக்கிறது. அந்த காலம் இந்த king's cross மெயின் ரயில்வே ஸ்டேஷனை மெயின்டைன் பண்ணுவதற்காக மிட்லேண்ட் ரயில்வே கம்பெனியால கட்டப்பட்ட ஒரு கட்டிடம் தான் இது. ஆனால் பிற்கால பகுதியில் அது ஒரு ஆடம்பர ஹோட்டலாக மாறி இருக்கிறது பாருங்கள். இடையில் சில காலம் மூடி வைக்கப்பட்டிருந்ததாம், அதுக்கு பிறகு மீண்டும் திறக்கப்பட்டிருக்கிறது. உண்மையில் அந்த ஹாரி பாட்டர் மூவியில வரக்கூடிய ரயில்வே ஸ்டேஷன் காட்சிகளில் இடம்பெறக்கூடிய ஹோட்டல் ஹாரி பாட்டர் மூவி மூலம் உலக பிரசித்தி பெற்றது. வாங்க, இதனுடைய த ரெட் ஸ்டேர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய மிக அழகான அந்த என்ட்ரன்ஸின் ஊடாக போய் அந்த படிகளை கொஞ்சம் பார்க்கலாம்.
விக்டோரியன் காலத்து ஒரு 5 ஸ்டார் ஹோட்டல்னு சொல்லலாம். இன்னும் அதே பொலிவோடு அழகோடு காட்சி அளித்து கொண்டிருக்கிறது கம்பீரமான st pancras hotel. பாருங்க, இதனுடைய ரிசப்ஷன் இப்படி தான் இருக்குது. The famous ஸ்டேர்ஸை பார்க்குறதுக்காக வேண்டி எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த காப்பட்டுடைய டிசைன்ஸ், இதில் பாவிச்சிருக்கிற கலர்ஸ், நிறைய மூவிஸ்களில் இந்த ஹோட்டல் எடுத்திருக்கிறாங்களாம். பியூட்டிஃபுல் இல்லையா? யாருக்காக இது, யாருக்காக? சிவாஜி கணேசன் வசந்த மாளிகையில் இருந்து கொண்டு படித்த பாட்டை நான் சென்ட் பங்க்ராஸ்லேருந்து உங்களுக்காக பாடினேன். சுபஹானல்லாஹ், அப்படியே ஏறி கொண்டு போகுது. சுற்றி சுற்றி போகுது. நான் நினைக்கிறேன் இது ஒரு 3வது அல்லது 4வது தட்டுக்கு வந்துக்கிறோம். ஒவ்வொரு தட்டும் 2 தட்டுக்கு சமமாக இருக்குது. One of the beautiful unique hotel. பாருங்கள் என் வசந்த மாளிகை எப்படி இருக்குது எங்களை வசந்த மாளிகை. இதில் காசை கட்டி தங்கத்தான் இயலாது. இப்படி வந்து ஒரு வைபையாவது எடுத்துகிட்டு போமே. இந்த மாதிரி யூனிக்கான 5 ஸ்டார் ஹோட்டல் லண்டனில் தங்குறதுன்றது லேசிப்பட்ட விஷயம் இல்லை. அந்த மாதிரி எக்ஸ்பென்சிவ் ஆகிக்கும் இது throughout the year. Beautiful மெரூனில் பாருங்க, மேசிவ் ஹோட்டல். சரி, இவ்வளோதான் st pancras hotel. பார்த்தீங்களா? என்ஜாய் பண்ணீங்களா? அப்படியே இணைந்து பாஞ்சா குயிக்காக இறங்கிடலாம். இது எப்படி இருக்குது அந்த textures, layout and colour combination, that's all make the difference. அதுவும் பழைய காலத்து லைட்டை தான் போட்டு வச்சுக்கிறான் பாருங்க.
டன் டடாங், டன் டடாங்.